யூகேல பேய்கள் இருக்கா? எஸ், கத்திக்குத்து சம்பவத்தில் ஈடுபடுறார்கள், கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபடுறார்கள், மற்ற மற்ற குற்ற செயல்களில் ஈடுபடுறார்கள். இந்த மாதிரியான ரெண்டு கால் பேய்கள் நிறைய இருக்கு என்று சொல்ல வாரீங்களா? எஸ், நீங்கள் சொல்றதும் ஒரு வகையில் சரிதான். இருந்தாலும் நான் கேட்கறது வந்து லிட்ரலாக அந்த பேய்கள் இருக்கா என்றதான். ஏனென்று சொன்னால் யூகே மக்களுக்கு வந்து பேய்கள் சம்பந்தமாக நிறையவே நம்பிக்கைகள் இருக்குது. அதை நாங்கள் இன்னும் ஒரு நாளைக்கு விரிவாக விளக்கமாக பார்ப்போம், பேய்கள் சம்பந்தமாக யூகே மக்கள் என்ன செய்யணும் என்று சொல்லி. இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம். இந்த யூகே ஸ்டோரியில் வந்து இன்றைக்கு நான் நிறைய நேரம் ஸ்டூடியோவில் நின்று கதைக்காமல் உங்களை வந்து ஒரு இடத்துக்கு நேரடியாகவே கூட்டிக் கொண்டு போகிறேன். அப்படி நாங்கள் போக போகிற இடத்துக்கு வந்து அந்த இடத்துல வந்து நிறைய பேய்கள் இருக்காமன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. சரி, நாங்கள் போக போகிற இடத்துல வந்து பேய்களை சந்திக்க போகிறோமா இல்லையான்றதை போயே பார்க்க போகிறோம். சரி, அந்த இடத்துக்கு வந்து எப்படி போகிறோம்னு சொன்னால், ஒரு டபுள் டெக்கர் பஸ்ஸில் வந்து மேலே ஏறி முன்னுக்கு இருக்கும் நாலு சீட் அதில் போய் இருக்க போகிறோம். அப்போ முன்னுக்கு பின்னாம்பெரிய ஒரு விண்டோ ஒன்று இருக்கும், எந்த விதமான தடையுமே இருக்காது. நீங்கள் எல்லா காட்சிகளையும் வந்து எல்லா சீனரியையும் வந்து வட்டிவாக பார்க்கலும். அதில் இருந்தோண்டு கேமராக்களால் என்னென்ன காட்சிகள் எல்லாத்தையும் பார்க்கலாம்னு பார்ப்போம். பார்ப்போம் எங்களுடைய கேமராவில் வந்து பேய்கள் அகப்படுதா இல்லையான்னு சொல்லி. சரி, அந்த இடத்துக்கு போவாக்கு முதல் உங்கள்ட்ட ஒரு சின்ன கேள்வி. யுனைடெட் கிங்டம் என்றா என்ன, பிரிட்டன் என்றா என்ன, கிரேட் பிரிட்டன் என்றா என்ன? இந்த மூன்றுமே ஒன்றுதானா அல்ல இந்த மூன்றுக்கும் இடையில வந்து வித்தியாசங்கள் இருக்கான்றதை மனசுல நினைச்சு கொண்டே வாங்கோ, அந்த இடத்துக்கு போகிறோம். இது தமிழடியான் வழங்கும் யூகே ஸ்டோரிஸ் பாகம் பதினொன்று. இன்னும் ஒன்று, நான் என்னுடைய முகத்தை அங்கே காட்ட மாட்டேன், வாய்ஸ் ஓவரில் கதைப்பேன், என்னுடைய குரல் மட்டும் தான் கேட்கும். அப்படியே வாங்கோ, பெம்பலா காய்ச்சி கொண்டு போவோம்.
ஓகே, பஸ்ஸுக்குள்ளே ஏறிட்டோம். முன்னுக்கு பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. பஸ்ஸுக்குள்ளேயும் பெருசாக ஆட்கள் இல்லை. ஓகே, நாங்கள் போவோம். Three two one go.
One of the fish pond has moved.
சரி, இந்த இடம் வந்து அவ்வளவு அழகாக இருக்கும். பச்சை பசேலன்னு இருக்கும், வயல்வெளிகள் எல்லாம் இருக்கும், மலை இருக்கும், ஆறு இருக்கும், எல்லா விதமான இயற்கை என்ற எல்லா விதமான விஷயங்களும் இங்கே இருக்கும். இப்போ இந்த இடத்த பார்க்கக்குள்ள உங்களுக்கு ஒரு யோசனை ஒன்று வரும், எங்கேயோ கண்ட மாதிரி தான் கிடக்கு, எங்கேயோ போன இடம் மாதிரி தான் கிடக்குது, ஆனால் எந்த இடம் என்று ஞாபகம் தெரியலையே என்று சொல்லி நீங்கள் யோசிப்பீங்கள். அதை வந்து உடனே சொன்னால் அப்படி கொஞ்சம் நேரம் போக சொல்கிறேன். சரி, இந்த இடத்தை பற்றி நாங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு முதல் நான் இந்த வீடியோட தொடக்கத்தில் ஒரு கேள்வி கேட்டேன் தானே, யுனைடெட் கிங்டம் என்றா என்ன, பிரிட்டன் என்றா என்ன, கிரேட் பிரிட்டன் என்றா என்னன்னு சொல்லி. ஆக்சுவலாக வந்து யுனைடெட் கிங்டம்ன்றது உங்கள் எல்லாருக்குமே வடிவாக தெரியும். நாலு நாடுகள் சேர்ந்தது, England, Scotland, Wales and Northern Ireland. இந்த நாலஞ்சு தான் யுனைடெட் கிங்டம் என்று சொல்றது. அப்போ பிரிட்டன் அல்லது கிரேட் பிரிட்டன் என்று சொன்னால் என்னென்னா, இந்த நாலு நாட்டிலேயும் வந்து நொதர்ன் அயர்லாந்தை தவிர மிச்சம் மூன்றும், அதாவது இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, வேல்ஸ், இந்த மூன்றையும் சேர்த்ததை தான் சொல்றது பிரிட்டன் என்று சொல்லி. ஈவன் கிரேட் பிரிட்டன் என்று சொல்லியும் அதைத்தான் சொல்றது. அப்ப பிரிட்டன், கிரேட் பிரிட்டன் ரெண்டுமே ஒன்றுதான்.
அது என்னத்தை குறிக்கும் என்று சொன்னால் இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, வேல்ஸ் இந்த மூன்றும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே நிலப்பகுதியில் இருக்குது. இங்கே வந்து இடையில குறுக்கால கடல்ல எல்லாம் போய் பிரித்து அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் நொதர்ன் அயர்லாந்து வந்து தனியாக புறம்பா இருக்குது. அப்போ இவ்வளோ நான் சொல்கிறத பார்க்கும்போது நாங்கள் நொதர்ன் அயர்லாந்துக்கு தான் போகிறோமோ என்று சொல்லி நீங்கள் சில யோசிக்கலாம். ஆனால் அங்கே அங்கே போகல, இது வேறு இடம். இந்த இடத்த பாருங்க, சைட்டில் வந்து எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி இந்த வீடுகள், பழைய பாரம்பரியமான வீடுகள் எல்லாம் இருக்குது. சரி, அப்போ வந்து இந்த கிரேட் பிரிட்டன் இருக்கு தானே, இந்த கிரேட் பிரிட்டன் வந்து ஒரு தீவு. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்த வர கடல் தான் இருக்கும், ஒரு பெரிய தீவு. உலகத்திலே வந்து ஒன்பதாவது பெரிய தீவாம். அப்போ இதை விடவும் இன்னும் எட்டு தீவுகள் பெரிய தீவுகள் பெரிய நாடுகள் இருக்கான்னு கேட்டால் எஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாவது இடத்துல இருக்குது சுமாத்ரா. சுமாத்ரான்றது யூகே விட பெரிய நாடு. ஓ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாவது இடத்துல இருக்குது மடகஸ்கார். அப்போ மடகஸ்காரம் வந்து எங்களை விட பெரிய நாடு. முதலாவது இடத்துல இருக்குது கிரீன்லாந்து. என்ன சொன்னால் கிரீன்லாந்து வந்து பெண்ணாம்பெரிய ஒரு தீவு, பெண்ணாம்பெரிய ஒரு நாடு. எனவே வந்து எங்களுடைய பிரிட்டன் அல்லது கிரேட் பிரிட்டன் வந்து ஒன்பதாவது இடத்துல இருக்குது. சரி, இந்த இயற்கையான காட்சி எல்லாத்தையும் பார்த்துக்கொண்டு நாங்கள் இந்த தகவல்களையும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போவோம். சரி, இந்த ஒன்பதாவது பெரிய நாடாகிய பெரிய தீவாகிய கிரேட் பிரிட்டனை சுத்தி எக்கச்சக்கமான குட்டி குட்டி தீவுகள் நிறைய இருக்குது. அதாவது பிரிட்டனுக்கு சொந்தமான, கிரேட் பிரிட்டனுக்கு சொந்தமான நிறைய குட்டி குட்டி தீவுகள் இருக்குது. அதுல எத்தனை தீவுகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எண்ணவே முடியாத ஆயிரத்துக்கு மேற்பட்ட தீவுகள் இருக்காம். சரி, அந்த ஆயிரத்துக்கு மேற்பட்ட தீவுகள்ல இரண்டாவது பிரபலமான தீவுக்குத்தான் நாங்க போக போறோம். எஸ், இப்போ உங்களுக்கு ஓரளவு பிடிச்சிருப்பீங்க எங்க நாங்க வந்திருக்கிறோம்னு சொல்லி. யூகேல இருக்கிற அநேகமான மக்கள் போய் வந்த ஒரு இடம்தான், நீங்க எல்லாருமே போய் பார்த்திருப்பீங்க, அந்த இடம்தான் ஐல் ஆஃப் ஒயிட். எஸ், இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு வர்றது இந்த பச்சை பசேலண்ட காட்சி, இந்த இயற்கை காட்சி எல்லாமே வந்து யூகேக்கு, இங்கிலாந்துக்கு கீழே இருக்கிற இங்கிலீஷ் சேனல்ல இருக்கிற இந்த ஐல் ஆஃப் ஒயிட் என்கின்ற ஒரு அழகான குட்டி தீவு. இங்கே தான் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்த தீவை பற்றி நாங்கள் சொன்னோம்னு சொன்னால் நிறைய எக்கச்சக்கமான தகவல்கள் இருக்குது. அதுக்கு முதல் வந்து இந்த தீவுக்கு நீங்கள் ஏற்கனவே போயிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நீங்கள் போய் சுற்றி பார்த்த இடம் எல்லாத்தையும் இப்போ என்னோட சேர்ந்து சுற்றி பார்க்கறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதே வேளையில் இன்னுமே இந்த தீவுக்கு நீங்கள் போகலை என்று சொன்னால் இந்த வீடியோ பார்த்தா பிறகு கண்டிப்பாக ஒருக்கா போய் பார்த்தே ஆகணும் என்று சொல்லி உங்களுக்கு தோணும். என்னென்னு சொன்னால் அவ்வளவு இயற்கையான காட்சிகளை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு வாரீங்கள். சரி, எனவே வாங்க எல்லாருமே சேர்ந்தே பார்ப்போம். இந்த தீவை பற்றி நாங்கள் சொன்னோம் என்று சொன்னால் இந்த தீவை சொல்றது பேய்களின் தீவு என்று சொல்லி. இந்த தீவுக்கு எத்தனையோ சிறப்புகள் இருக்குது. அதுல ஒன்று வந்து பேய்களின் தீவு என்று சொல்லி, என்னடா நிறைய பேய்கள் இருக்காம் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை, ஒரு யூகே மக்களுக்கு ஒரு நம்பிக்கை. ஆனால் எங்களுடைய கேமரால எங்கேயும் அது பேய்கள் அகப்படுதா இல்லையான்றதை நாங்கள் பார்ப்போம். அந்த முன்னுக்கு தெரிகிற அந்த வெள்ளை புள்ளி வந்து அது பேய் இல்லை, அது வந்து அது வந்து அதை வெளிச்சம் பட்டு ரிஃப்ளெக்ட் பண்ணுது. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தீவின் பரப்பளவை பார்த்தீங்கன்னு சொன்னா வெறும் முன்னூற்றி எண்பது சதுர கிலோமீட்டர், முன்னூற்றி எண்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட ஒரு தீவு. இந்த தீவுல பார்த்தீங்கன்னு சொன்னா டவுனுகள் இருக்குது நிறைய. அந்த டவுனுகளில் வந்து ஒரு தலைமை நகரம் என்று சொல்லக்கூடிய ஒரு நகரம் இருக்கு, நியூ போர்ட் என்று சொல்லி. அந்த தீவினுடைய மைய பகுதியில் இருக்குது. இந்த முன்னுக்கு ஒரு பஸ் ஒன்று வருது பாருங்க. இந்த மாதிரியான ஒரு பஸ்ல தான் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இதே மாதிரி ஒரு பச்சை கலர் பஸ்ல தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். சரி, இந்த தீவுக்கு வந்து ஒரு தலைநகரம் இருக்குது, அதுதான் நியூ போர்ட். ஒரே ஒரு கவுன்சில் தான் இருக்குது, ஐல் ஆஃப் வைட் கவுன்சில். சரி, இந்த தீவுல பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து லேபர் கட்சி, மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கன்சர்வேட்டிவ் கட்சி, ரெண்டு பேர் இருக்கணும். சரி, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா சனத்தொகை என்று பார்க்கக்குள்ள வந்து ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் இந்த தீவுல வசிக்கணும். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர். அதோட கண்ணுக்கு தெரியாத பேய்களும் கொஞ்சம் பேர் இருக்கணும். சரி, ஓகே, அது இருக்கட்டும். ஆம், வேற எந்த தீவுக்குரிய சிறப்புகள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது. அது என்னன்னு சொன்னா நூற்றி ஐம்பது மில்லியன் வருஷங்களுக்கு முதல் இந்த தீவுல ஒரு ஆட்கள் வாழ்ந்தவையாம். அந்த ஆட்கள் வாழ்ந்ததுக்கான தடயங்கள் வந்து இப்ப கிட்டடிலாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த ஆட்கள் யாருன்னு சொன்னா அது ஆட்கள் இல்ல, டைனோசர்கள். எஸ், யூகேலேயே வந்து டைனோசர்கள் அதிகமாக வாழ்ந்த இடம் இந்த தீவு என்று சொல்லி சொல்லப்படுது. ஐல் ஆஃப் வைட் என்று சொல்லி சொல்லப்படுது. அந்த டைனோசர்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள், எச்சங்கள் இருக்குத்தானே, அது வந்து எப்ப கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதலே நிறைய கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட இருபது வரையான டைனோசர்கள், இருபது வெவ்வேறு வகையான டைனோசர்கள் இந்த தீவுல வாழ்ந்ததாம். எனவே வந்து யூகேலேயே வந்து டைனோசர்களின் தலைநகரம் யூகேக்கு என்று சொல்லி இந்த தீவு தான் சொல்லப்படுது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ஒரு டவுன் சென்டர் ஏரியாக்களால வந்து போறோம். இது வந்து நியூ போர்ட். அதை பார்த்துக்கொண்டு அப்படியே நாங்கள் ஒரு கிராம பகுதிக்குள்ள இறங்க போறோம். அதோட இந்த தீவுல வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த தீம் பார்க் என்று சொல்லுவோம். இந்த உலகத்துல வந்து எத்தனையோ தீம் பார்க் எல்லாம் இருக்குது. ஆனா உலகத்திலேயே முதன் முதலாக உருவாக்கப்பட்ட மிகவும் பழமை வாய்ந்த ஒரு தீம் பார்க், அதனுடைய பேர் வந்து பிளாக் கேங் சைன் என்று சொல்றது. பிளாக் கேங் சைன் என்று அந்த ஒரு தீம் பார்க் வந்து இந்த தீவுல தான் இருக்காம். இந்த குட்டி தீவுல தான் இருக்குது.
Next stop, Lake Fairway.
சரி, இப்ப நாங்க வந்து இந்த ரோட்டால போய் கொண்டிருக்கிறோம். இந்த காட்சி எல்லாத்தையும் வந்து நீங்கள் பார்த்து கொண்டு வாரீங்கள். அப்ப நாங்கள் எங்க தான் போக போறோம்? ஏதாவது ஒரு இடத்துல பஸ்ஸை நிப்பாட்டி அதுல இறங்கி அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விசேஷத்தை நாங்க பார்க்க போறோமான்னு கேட்டீங்கன்னு சொன்னா, எஸ், ஒரு இடத்துல நாங்க இறங்க போறோம். அந்த இடத்த சொல்றது, அந்த நகரத்தை சொல்றது ஷங்லின் என்று சொல்றது. ஷங்லின் என்ற ஒரு இடத்துல வந்து இறங்கி நாங்கள் அங்க என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். அந்த ஷங்லின் நகரத்துல வந்து ஒரு பழமையான விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது நானூறு அஞ்சூறு வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு பழைய நகரம் ஒன்று இருக்குது. அங்க பாத்தீங்கன்னு சொன்னா வீடுகள் எல்லாமே வந்து அந்த ஒரு வைக்கோலால் வேயப்பட்டிருக்கும். எஸ், அந்த இடத்த தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. சுவர்களை பாருங்க, பிங்க் கலரில் சுவர் எல்லாம் இருக்குது. ஒரு வித்தியாசமான வடிவமைப்பில் இதை சொல்கிறது ஓல்ட் டவுன் என்று சொல்லி. இங்கே வந்து இந்த இந்த வீடுகள் எல்லாமே வந்து நானூறு அஞ்சூறு வருடங்கள் பழமை வாய்ந்த வீடுகள். வெளியில் பார்க்கத்தான் இப்படி இருந்தாலுமே வந்து உள்ளுக்குள்ளே வந்து நல்ல நவீன வசதியாக தான் இருக்கும். எல்லா வசதிகளோட தான் இருப்பினும் இருந்தாலும் அந்த பழமையை வந்து பேணணுன்றதுக்காக வெளியில் இப்படி வச்சிருக்கணும். அதோட இந்த இடத்துக்கு வந்து இன்னும் ஒரு விசேஷம் இருக்கு என்னென்னு சொன்னால், இங்கே வந்து நிறைய குட்டி குட்டி கடைகள் இருக்குது. அந்த கடைகள் வந்து எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த கையால் செய்யப்பட்ட பொருட்கள் இருக்குது தானே, அந்த சொவனியர்ஸ், அந்த கையால் செய்யப்பட்ட அந்த பொருட்கள் விற்கிற நினைவு சின்னங்கள் விற்கிற கடைகள். எஸ், கையால் செய்யப்பட்ட நினைவு சின்னங்கள் விற்கிற கடைகள் வந்து கேச்சக்கமாக இருக்குது. முழத்துக்கு முழம் இருக்குன்றே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இங்கே நிறைஞ்சிருக்குது. அந்த ஒரு ரெண்டு விசேஷமும் இந்த ஒரு ஷங்கிலின் ஓல்டு வில்லேஜ் என்கின்ற இந்த இடத்துல வந்து இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. சரி, இந்த இடத்த வழியாக பார்த்துட்டு வாங்கோ, நாங்கள் இன்னும் ஒரு சூப்பரான இடத்துக்கு உங்களை நான் கூட்டிக் கொண்டு போக போகிறேன்.
No, it's not over there. We got It might, yeah, that might have been. That's further west. Further west, that might be.
சரி, இப்போ நாங்கள் வந்து நல்ல ஒரு அழகான இயற்கையான வயல்வெளிகளால் போகிறோம். எங்களோட பஸ் வந்து அந்த ரோட்டால் போய் கொண்டிருக்குது. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்குறதுக்கே அவ்வளவு அழகாக இருக்குது. இந்த சைட்டில் பஸ்ஸை நிப்பாட்டி போட்டு இறங்கி இதுக்குள்ள நடந்து போகணுமே கிடக்குது, இல்லை நல்லா காற்று வாங்கணுமே கிடக்கு. தூரத்தில் பார்க்கக்குள்ள உங்களால் கெஸ் பண்ண முடியும். எஸ், நாங்கள் ஒரு கடற்கரைக்கு போய் கொண்டிருக்கிறோம். தூரத்தில் பாருங்க, மெல்லிசா கடல் தெரியுது. அந்த ஒரு கடற்கரைக்கு போய் கொண்டிருக்கிறோம். அந்த கடற்கரையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிளிஃப் என்று சொல்லுவோம் என்ன, அந்த கிளிஃப் பகுதி இருக்குது. அது தூரத்தில் இருந்தால் தெரியுது வெள்ளை கலரில். அந்த கிளிஃபுக்கு மேலால எங்களுடைய பஸ் வந்து போக போகுது. இப்போ இங்கே வந்து வயல் பக்கத்தால் போய் கொண்டிருக்குது. கிட்ட போய் வளைஞ்சு அந்த கிளிஃபுக்கு மேலால போக போகுது. அதில் இருந்து கொண்டு பஸ்ஸுகளால் சைட் கண்ணாடிகளால் எட்டி கடலை பார்க்கறது வந்து அவ்வளவு அழகாயும் இருக்கும், பயங்கரமாயும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிட்ட போய் காட்டுறேன்னு பாருங்க, அதில் வந்து ஆட்கள் நடந்து போகிறதுக்கு ஒரு பாதை வச்சுக்கிறாங்க. பஸ் போகிறதுக்கே அதுக்கு இடம் காணாது. அதில் வந்து ஆட்கள் நடந்து வந்து வீடுகளை பாருங்க இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி. அண்ட் ஆட்கள் நடந்து போகிறதுக்கு அதில் இடம் ஒன்று வச்சுக்கிறாங்க. கிட்ட போய் அதை பற்றி சொல்கிறேன். ஸோ இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தீவினுடைய தெற்கு பகுதியில், நல்லா கீழ் பகுதியில், ஷங்கிலின் நகருக்கு அடுத்த இடத்துல வந்து இருக்குது. இப்போ நாங்கள் கிட்ட போய் அந்த கிளிஃபுக்கு எப்படி இந்த பஸ் ஏறுதுன்னு சொல்லி பார்ப்போம். ஆக்சுவலாக வந்து நீங்கள் கார்லேயும் போகலாம். நான் போன முறை போய்க்குள்ள காரில் போனால், இந்த முறை வந்து பஸ்ஸில் போனேன். ஸோ காரில் போய்க்குள்ள அதுவும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். காரில் டிரைவ் பண்ணி கொண்டு போகிறது இந்த மாதிரியான ஒரு இயற்கையான ஒரு கண்ட்ரி சைட்டில். அதுவும் காரை அங்கங்கே சைடில் நிப்பாட்டி போட்டு ஃபோட்டோஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறது எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். எனவே காரில் போகிறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொன்னால், பிறகு பஸ்ஸில் போகிறது இன்னும் ஒரு வகையான எக்ஸ்பீரியன்ஸ். எஸ், இந்த கடல் வந்துட்டு கிட்ட கடல் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல தெளிந்த நீர் நல்லா இருக்குது பார்க்க, நீல கலரில். இப்போ வந்து இந்த கிளிஃபின் உச்சிக்கு வந்து எங்களுடைய பஸ் வந்து ஏறப்போகுது கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த அந்த காட்சியை வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். நான் இதில் எடிட் பண்ணாமல் ஃபுல்லாகவே உங்களுக்கு போட்டு காட்டுறேன். சைட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கார் ஒன்று பார்க் பண்ணியிருந்ததல்ல, இந்த மாதிரி அங்கங்கே கார் பார்க் பண்ணுறதுக்கான இடங்கள் வந்து நிறையவே இருக்குது.
இப்போ வந்து கீழே பள்ளத்தை நோக்கி போகுது. கடல் கிட்டத்தட்ட கிட்டவா வருது. அதுக்கு பிறகு தான் மேலே ஏறி போகும். இந்த இடம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இயற்கை என்று சொன்னாலே எல்லாமே அழகு தானே. பாருங்க அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி.
Yeah, they have good service, but so.
சரி, இந்த கடற்கரையில் இந்த ஒரு கிளிஃபில் வச்சு இந்த ஒரு உச்சியில் வச்சு இன்றைய வீடியோ வந்து நாங்கள் முடிக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் இந்த தீவை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு நாள் காணாது, ஒரு வீடியோ போதாது. நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த தீவில் இருக்குது. இன்னும் நிறைய இடங்களுக்கு நான் போயிருக்கிறேன். எல்லா இடத்தையும் வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து இன்னும் ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய இருக்குது. எனவே இந்த இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக போயிருப்பீங்கள். இங்கே நீங்கள் எப்போ போனீங்கள், எத்தனை முறை போயிருக்கிறீங்கள், இங்கே உங்களுடைய நாட்கள் வந்து எப்படி கழிஞ்சது, எப்படி சந்தோஷமாக இருந்த நீங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் கொமெண்ட்ஸில் சொல்லலாம். நீங்கள் போடுற கொமெண்ட்ஸை வந்து மற்றாக்களும் வாசிப்பினம். என்னென்னு சொன்னால் வீடியோ பார்க்க வராக்கள் வந்து வீடியோவும் பார்த்துட்டு பிறகு நீங்கள் என்ன கொமெண்ட்ஸ் போட்டு வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி அதையும் வாசிப்பினம். எனவே வந்து உங்களுடைய அனுபவங்களை இதில் பகிர்ந்து கொள்ளுங்க. ரைட், இந்த நான் சொன்னேன் நடபாதை ஒன்று இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த பஸ்ஸே ஒரு விளிம்பில் தான் போய் கொண்டிருக்கு. அதுக்கு பக்கத்தில் ஒரு நடபாதை வச்சுக்கிறாங்க. அது ஒரு பயங்கரமாக இருக்கு. அங்கால எந்த விதமான ஒரு பிடிமானமும் இல்லை. அதில் ரெண்டு பேர் நடந்து வரையினம். இன்னொரு துணிச்சல் பாருங்க. ஏனெண்டா அங்கால எதுவுமே இல்லை, ஸ்ட்ரைட்டாக கடல் தான். கீழே சரைக்கினா சரி, கால் சரைக்கினா சரி, என்ன அப்படியான ஒரு ஆபத்தான இடம். அதில் நடந்து போய் கொண்டிருக்கணும். ஓகே, சரி, நாங்கள் இந்த இடத்துல வச்சு இந்த ஒரு அழகான ரம்மியமான காட்சியோட இன்றைய வீடியோவை நிறைவு செய்வோம். இது தமிழ் அடியான் வழங்கிய யூகே ஸ்டோரிஸ் பாகம் பதினொன்று. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
So you look at it,
It's like got two different
it's different heights.